ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் cauliflower Gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதில் வந்து இந்த காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது மறுபடியும் கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பட்டை லவங்கம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுட்டு அது கூட வந்து ஒரு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் நான். நாலு வெங்காயம்க்கு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை நம்ம சூடு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் இப்போ நம்ம அதே கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து நான் சோம்பு எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சதும் அதில் வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு வேக விடலாம். அது நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு திரண்டு நல்லா கிரேவியாக திக்காக வரும். அந்த டைமில் நம்ம மேலே வந்து க காஞ்ச வெந்தயக்கீரையை ஆட் பண்ணி நல்லா தூவிட்டு கொத்தமல்லி இருந்தால் அதையும் தூவி இறக்குனா சூப்பரான cauliflower Gravy ரெடி. இது தோசை, சப்பாத்தி, டிஃபனுக்கும் மட்டும் இல்லை, சாப்பாடுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.